ஆனா அந்த காலகட்டத்துல அவரு 1898, ஒரு 100-120 வருடங்களுக்கு முன்பாகவே நெட்டால் தென்னாப்பிரிக்காவில் பௌத்தத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார், தமிழ் பௌத்தத்தை. அது மட்டும் இல்ல, பர்மாவுல கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. இந்த தமிழகத்தை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகள்ல வந்து கொண்டு போனாங்க. அயோத்திதாசனுடைய காலத்துக்கு பிறகு அது இலங்கைக்கும் போச்சு. இலங்கை இன்னைக்கு பௌத்தத்தினுடைய ஒரு முக்கியமான பகுதியாக இருந்தாலும் கூட தமிழகத்திலிருந்து தமிழ் பௌத்தம் அயோத்திதாசனுடைய காலத்துக்கு பிறகு ஏ.பி. பெரியசாமி புலவர், ஜி அப்பாதுரை போன்ற ஆளுமைகளினுடைய காலகட்டத்தில் இலங்கை நகருக்கும் அங்க இருக்கக்கூடிய தமிழ் பௌத்தம் கொண்டு போய் சேர்ந்தது என்றால் எவ்வளவு பெரிய பணிகளை நம் முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய பணிகள் எல்லாம் வியக்கத்தக்கதா இருக்கிறது. அந்த வகையில தான் நாங்க வந்து ஏ.பி. பெரியசாமி புலவரை எப்படியாவது இந்த தமிழ் சமூகத்துல மீண்டும் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அவருடைய எழுத்துக்களை எல்லாம் வந்து தொகுத்து புத்தகமாக வந்து கொண்டு போய் சேர்த்தோம். அதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த இடத்துல ஐயா வந்து அந்த ஓவியத்தை முதன் முதலாக ஏ.பி. பெரியசாமி புலவரனுடைய ஓவியத்தை வந்து வரைந்து புத்தக அட்டைக்கு வந்து பயன்படுத்தி இருந்தோம். ஓவியர் தீர்த்தமலை தான் ரொம்ப அற்புதமா அந்த ஓவியத்தை வந்து வரைஞ்சு கொடுத்திருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான். இப்படிப்பட்ட இந்த ஆளுமைகள் எல்லாம் இந்த பகுதியில் பௌத்தம் பரப்பியதனால தான் அந்த காலகட்டத்திலெல்லாம் பௌத்தம் செழித்தோங்கி இருந்தது. நம்முடைய முன்னோர்கள் பகுத்தறிவு சார்ந்து இயங்கியவர்கள், திராவிடன் என்கின்ற அந்த சிந்தனையை முன்னோடியாக விதைத்தவர்கள், தமிழ் என்கின்ற அந்த தமிழ் உணர்வுக்கு முன்னோடியாக இருந்தவர்கள். அப்படிப்பட்ட அந்த பின்புலத்தில் வந்திருக்கக்கூடிய நாம எல்லாம் அதையெல்லாம் கொண்டு இன்றைக்கும் நினைவு கூற வேண்டும். அவர்களுடைய பெருமையை பட்டிதொட்டி எங்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கின்ற அந்த ஆவலோடு நான் உங்களிடத்துல இந்த செய்திகளை வந்து பதிவு செய்து கொள்கிறேன். இது போன்ற அற்புதமான பௌத்த நிகழ்வுகளை தொடர்ந்து இந்த பகுதிகளில் நடத்த வேண்டும் என்ற ஒரு ஆவலையும் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை மிகச் சிறந்த முறையில் ஏற்பாடு செய்த ஐயா கஜேந்திரன் அப்பாதுரை அவர்களுக்கும் இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு ஆளுமைகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.